பாலாற்றின் குறுக்கே புதிய அணை கட்டும் ஆந்திர அரசின் முயற்சிக்கு அமைச்சர் துரைமுருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், பாலாறு பன்மாநில நிதி என்றும் 1892ஆம் ஆண்டு மதராஸ் மைசூர் ஒப்பந்தப்படி கீழ்ப்பகுதியில் உள்ள மாநிலங்களின் முன் அனுமதியின்றி அணை கட்டவோ நீரை திறப்பவோ அல்லது நீரை தேக்கவோ எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள முடியாதென்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும் என்று 2018ஆம் ஆண்டில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது என்றும், ஆந்திர அரசு அப்பகுதியில் புதிய அணை கட்ட முயல்வது 1892ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தை மீறும் செயல் என்றும் கூறியுள்ளார். 2006ஆம் ஆண்டு சித்தூர் மாவட்டம் கணேசபுரத்தில் ஆந்திர அரசு தன்னிச்சையாக அணை கட்ட முயன்றபோது அதனை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கின் இறுதி விசாரணை நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளார். 2016ஆம் ஆண்டில் பாலாற்றின் குறுக்கே தடுப்பணைகளின் உயரத்தை ஆந்திர அரசு அதிகரித்ததை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த சிவில் வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டு அசல் வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளபோது பாலாற்றில் புதிய அணை கட்ட ஆந்திர அரசு முயற்சி செய்வதும் அதற்காக நிதி ஒதுக்கியிருப்பதும் உச்சநீதிமன்ற அவமதிப்பு என்று கூறியுள்ளார். ஆந்திர அரசின் இந்த செயல் இரு மாநிலங்களின் நட்பிற்கு ஏற்றது அல்ல என்றும் இம்மாதிரியான செயலை மேற்கொள்ளக்கூடாது என்றும் அமைச்சர் துரைமுருகன் அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.